Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது வருகை பருவத்தின் முதல் பாடல். இப்பருவத்தில் வரும் பாடல்கள் குழந்தையின் 11ஆம் மாதத்தில் பாடப்படுவதாகும். தளர் நடையிட்டு தத்தி தத்தி வரும் குழந்தையை வா என்று அழைத்து பாடுவதாக இது அமைகிறது. முதலில் வருவது அம்மைக்கான வாழ்த்து பாடல். நாயகியே, நாடிடுவோர் நலம் காத்து நன்மை தீமை இனம் காட்டி ஆய கலைகள் 64னையும் அறிய வைத்து அறிவு மூட்டி தூய மனமும் தொண்டும் பல புரிய வைத்து துன்பமின்பம் தொடர்காட்டி மாயை அறுத்துமே மதத்தை அடக்கி நீயும் மகிழ வைப்பாய் மலர்மகளே. தொடர்வது வருகை பருவத்தின் முதல் பாடல். அஞ்சிலம்பு ஓலிட அரிக்குரல் கிண்கிணி அரற்று செஞ்சீரடி பெயர்த்து அடியிடும் தொரு நின் அலத்தகச் சுவடுபட்டு அம்புவி அரம்பையர்கள் தம் மஞ்சு துஞ்சு அழகத்து இளம்பிறையும் எந்தை முடிவளர் இளம்பிறையும் நார மணி நூபுரத்தவிழும் மென்குரற்கோ அசையும் மடநடைக்கோ தொடர்ந்து உன் செஞ்சிலம்படி பற்று தெய்வக் குழாத்தினொடு சிறை ஒதிமம் பின்செலச் சிற்றிடைக்கு ஒல்கி மணிமேகலை இரங்கத் திருக்கோயில் என என் நெஞ்சக் கஞ்சமும் செஞ்சொல் தமிழ் கூடலும் கொண்ட காமர் பூங்கொடி வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவி பொலி கயற்கண் நாயகி வருகவே. தொடர்வது இப்பாடலுக்கான தெளிவுரை. அழகிய சிலம்பு ஒலி புரிய மணிகளின் ஒலி அமைந்த சிவந்த அரிய அடிகளை எடுத்து வைத்து நீ நடக்கும் போதெல்லாம் உன்னுடைய செம்பஞ்சு குழம்பு தோய்ந்த பாதங்களில் தழும்பு விழுகிறது. அரம்பையர்களின் கார்மேக கூந்தலில் அணிந்துள்ள இளம்பிறையில் அத்தழும்பு தோற்றமளிக்கிறது. மேலும் எம்பெருமான் சிவனின் சடைமுடியில் அணிந்துள்ள இளம்பிறையிலும் அத்தழும்பு தோற்றமளிக்கிறது. அழகிய சிலம்பிலிருந்து வருகின்ற இன்னோசையை கேட்டோ, நின் தளிர் இளநடையை குறித்தோ, தொடர்ந்து உன் சிலம்பணிந்த திருவடியை பின்பற்றி தெய்வ பெண்களின் கூட்டம் வருகின்றது. அந்த தெய்வ பெண்களின் திருக்கூட்டத்தோடு சிறகுடைய அன்னப்பறவையும் பின்தொடர்கிறது. சிறிய இடைக்கு தளர்ந்து அழகிய மேகலை இரக்கம் கொண்டு ஒலிக்கின்றது.
என்னுடைய மனமாகிய தாமரை மலரையும் அழகிய சொல்லை உடைய தமிழ்மொழி வழங்கும் கூட்டங்களையும் திருக்கோவில்களாக கொண்டிருக்கும் அழகிய கொம்பு போன்றவளே வருவாயாக. கற்பக காடு போன்ற கடம்ப வனத்தில் விளங்கும் கயல் போன்ற விழிகளை உடைய தாயே வருவாயாக. தேவ மகளிர் வந்து தலை தாழ்த்தி பணிய அவர்கள் தலையணியும் சிவபெருமான் அம்மையின் ஊடல் தீர்க்க பணிவதால் பெருமான் சூடிய பிறை நிலவும் அம்மையின் செம்பஞ்சு குழம்பு பூசிய திருவடிகளாக திகழ்கிறது என்பதாக இப்பாடல் வருகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். அஞ்சிலம்பு, அம் கூட்டல் சிலம்பு, அழகிய சிலம்பு. அரிக்குரல் தவளைச் சத்தம். செஞ்சீரடி சிவந்த சிறிய அடி. பெயர்த்து அசைத்து. அலத்தகம் செம்பஞ்சு குழம்பு. சுவடு அடையாளம். அறம்பெயர் தேவமங்கையர். மஞ்சு துஞ்சு அழகம் மேகம் போன்ற கூந்தல். நெஞ்சக்கஞ்சம் மனம் என்ற தாமரை. காமர் அழகு பொருந்திய. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை நம் செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
அஞ்சிலம்பு ஓலிட அரிகுரல் கிங்கிணி அரற்று செஞ்சீரடி பெயர்த்து. அஞ்சிலம்பு ஓலிட அரிகுரல் கிங்கிணி அரற்று செஞ்சீரடி பெயர்த்து. அடியிடுந்தோறு நின் அலத்தக சுவடுபட்டு அம்புவி அறம்பயர்கள் தம். அடியிடுந்தோறு நின் அலத்தக சுவடுபட்டு அம்புவி அறம்பயர்கள் தம். மஞ்சு துஞ்சு அழகத்து இளம்பிறையும் எந்தை முடி. மஞ்சு துஞ்சு அழகத்து இளம்பிறையும் எந்தை முடி. வளர் இளம் பிறையும் நார வளர் இளம் பிறையும் நார மணிநூப்புற தவிழும் மென்குரற்கோ அசையும் மணிநூப்புற தவிழும் மென்குரற்கோ அசையும் மடநடைக்கோ தொடர்ந்து உன் மடநடைக்கோ தொடர்ந்து உன் செஞ்சிலம்படி பற்று தெய்வ குழாத்தினோடு சிறை ஓதிமம் பின் செல்ல செஞ்சிலம்படி பற்று தெய்வ குழாத்தினோடு சிறை ஓதிமம் பின் செல்ல சிற்றிடைக்கு ஒல்கி மணிமேகலை இறங்க திருக்கோயில் என என் நெஞ்ச சிற்றிடைக்கு ஒல்கி மணிமேகலை இறங்க திருக்கோவில் என என் நெஞ்ச கஞ்சமும் செஞ்சொல் தமிழ் கூடலை கொண்ட என் நெஞ்ச கஞ்சமும் செஞ்சொல் தமிழ் கூடலும் கொண்ட காம பூங்கொடி வருகவே காம பூங்கொடி வருகவே கற்பகா அடவியில் கடம்பாடவே பொலி கற்பகா அடவியில் கடம்பாடவே பொலி கயற்கண்ணாயகி வருகவே கயற்கண்ணாயகி வருகவே கயற்கண்ணாயகி வருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல். இன்று நாம் காண இருப்பது யானை எய்திய படலம். அபிஷேக பாண்டியனின் திருக்குமாரன் விக்கிரம பாண்டியன் 8 திக்குகளிலும் புவி முழுவதிலும் உள்ள அரசர்களாலே திரையாகத் தரப்படும் செல்வம் நிறைய புவி ஆண்டான். புத்தம் சமணம் ஆகிய புறச் சமயங்களை களைந்து வேத நெறியாலும் சிவாகம நெறியாலும் உணர்த்தப்படும் சைவமாகிய பயிரினை செழித்து வளரச் செய்தான். விக்கிரம பாண்டியன் காலத்தே சோழ மன்னன் ஒருவன் காஞ்சி நகரை ஆண்டிருந்தான். அவன் சமணப்பற்று மிக்கோன். பாண்டியனோடு பகைமை பூண்டிருந்தான். சோழனுக்கு பாண்டியனிடம் மிக்க குரோதம். சோமசுந்தர கடவுளை எந்நாளும் மனத்திற்கொண்ட விக்கிரம பாண்டியனை நேரில் வந்து எதிர்த்து போரிட ஆற்றல் இல்லை. சூழ்ச்சியால் கொல்ல கருதினான். அப்போது அஞ்சனம், கிரௌஞ்சம், கோவர்தனம், திரிகூடம், அத்திவெற்பு, சைலம், ஏமகூட்டம், விந்தம் என்னும் 8 மலைகளிலும் வாழும் சமண குரவருக்கு தனித்தனியே ஓலை எழுதி அனுப்பினான். அந்த இருண்டு கிடந்த சமண குரவர்கள் எண்ணாயிரவரும் சோழ மன்னன் ஓலையை படித்தனர். காஞ்சி நகரை நோக்கி விரைந்தனர். இருட்கூட்டம் போல் காஞ்சிமா நகரை சூழ்ந்தனர். சோழனுடைய முடியின் மேல் மயில் தோகையை வைத்து அவர்கள் ஆசி மொழி கூறினர். மன்னர் சமண குரவர்களை பார்த்து, வசியம் முதலான 6 தொழில்களிலும் வன்மை மிகுந்தவர்களே, நீங்கள் அபிச்சார வேள்வி செய்து விக்கிரம பாண்டியனை கொல்வீர்களானால் என் நாட்டில் உங்களுக்கு பாதி தருவேன், அதை செய்து முடியுங்கள் என்றான். தவத்தில் தங்களை மறைத்து தீமை புரியும் சமண குரவர்களும் சோழனின் விருப்பத்திற்கு உட்பட்டார்கள். பாலியாற்றங்கரையில் 3 காதம் அளவில் யாகசாலை ஒன்றை அமைத்தனர். அதில் ஒரு யோஜனை அகலம் தோண்டி 8 கோணமுடைய ஒரு ஓம குண்டத்தினை செய்தனர். நஞ்சு பொதிந்த எட்டி முதலிய விறகுகளை இட்டு வேம்பின் நெய் கலந்த நச்ச பிராணிகளின் ஊனையும் மிளகு பொடி கலந்த எண்ணெயையும் நிறைய பெய்தனர். அபிச்சார வேள்வியை செய்ய ஆரம்பித்தார்கள். கொல்லாமை விரதம் பூண்ட சமண குரவர்கள் செய்த கொடிய வேள்வி தீயினால் அருகில் உள்ள நந்தவனம், சோலைகள், காடுகள் முதலானவை கருகி தீய்ந்தன. ஓடைகள், வாவிகள், குளங்கள் எல்லாம் நீர் வற்றின. மேகமும் தீய்ந்து கருகியது. எங்கும் கருமையின் படர்க்கைதான். அப்போது கடலில் கடைந்த நஞ்சு போல் அவ்வேள்வி குண்டத்தினின்றும் காற்றினை எழுப்புகின்ற காதினையும் தொங்குகின்ற வாயினை பற்றிய கொம்பினையும் ஊஞ்சல் போல் ஆடும் துதிக்கையினையும் ஆறாகச் சுரந்து ஒழுகுகின்ற மதத்தினை உடைய ஒரு பெரிய யானை வெளிப்பட்டது. நீலமலை போன்றும் இமயமலை போன்றும் அது காட்சியளித்தது. அஞ்சாத அந்த யானையை சமண குரவர்கள் நோக்கி, நீ சென்று விக்கிரம பாண்டியனை மதுரை பதியோடு அழித்துவிட்டு வர கடவாய் என்று ஏவி விட்டனர். பின் இடி போல பிளிறிக்கொண்டு யானை புறப்பட்டது. மதுரையை நோக்கி வருகின்ற யானையை கண்டவர்கள் விரைந்து ஓடிப்போய் விக்கிரம பாண்டியனுக்கு கூறினர். அது கேட்ட பாண்டியன் வருந்தினான். உடனே சோமசுந்தர கடவுளின் திருமுன் சென்று பன்முறை மனமுற வணங்கி நின்று, எம்பெருமானே, இந்த யானையை கொன்று அடியேனை காத்தருள வேண்டும் என்று வேண்டினான். அப்போது விண்ணிலிருந்து, பாண்டியனே, யானையை ஏவியவர்களின் மனவன்மை கைவிடுமாறு நாம் ஒரு வில்லேந்திய சேவகனாய் வந்து அக்கொடிய யானையின் உயிரை குடிப்போம். அதற்கு முன்னே இந்நகரின் அருகில் கீழ்த்திசையில் ஒரு அட்டாலை மண்டபம் காணக் கடவாய் என்று திருவாக்கு எழுந்தது. பாண்டியன் மனமகிழ்ந்தான். விரைந்து சென்று பொன்மலையே உருமாறி வந்தது போல 16 தூண்கள் அமைத்து ஒரு அட்டாலை மண்டபத்தை செய்து முடித்தான். சோமசுந்தர கடவுள் கட்டழகு நிறைந்த காளை பருவமுடைய வேட்டுவ வீரராய் தோன்றினார். அட்டாலை மண்டபத்தின் மீது ஏறி பாண்டியனின் துன்பம் நீக்கும் பொருட்டு அந்த யானையின் வரவை எதிர்நோக்கி நின்று அருளினார். 5 கூப்பிடு தூரத்தில் யானை வருவதைக் கண்டு விற்சேவகர் அறநெறியில்லாத அச்சோழனது கொடுங்கோலைப் போல வில்லை தமது வலிய தாளால் மிதித்து நீண்ட நாணினை பூட்டினார். வில்லை இடக்கையிலே எடுத்து கொடிய நரசிங்க கணையை பூட்டி தமது உடல் திருகவும் இடது கால் முன்னே செல்லவும் வலது கால் மண்டலிக்கவும் இரு விரல்களாலே செவிவரை நாணினை இழுத்து விட்டார். அக்கணை விரைந்து சென்று மேகம் போல் முழங்கி வந்த அந்த யானையின் மத்தகத்தை கிழித்தது. கொடிய யானை மேகம் போல கதறி நிலத்தில் வீழ்ந்தது. பூமியும் பிளவுபட்டது. பின்னர் விக்கிரம பாண்டியன் யானையை கொன்று அட்டாலை மண்டபத்தில் எழுந்தருளியிருந்த வீரராகிய இறைவரின் திருவடிகளை தன் கைகளால் பற்றி கொண்டு, பசுஞானம் பாசஞானங்களை கடந்தவரே, நீர் இங்கேயே வீற்றிருப்பீராக என்று வேண்டினான். சிவபெருமான் அவன் வேண்டுகோளுக்கு இணங்கி கனிந்து அருளினார். ஐயனின் திருவிளையாடல் நாளையும் தொடரும். வருகை பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.